அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைத்து புகழும் இறைவனுக்கே. நான் உங்கள் சகோதரி jesimayasmeen பேசுகிறேங்க. உங்கள் அனைவரையும் மீண்டும் மார்க்கம் அறிவோம் இஸ்லாமிய வினாடி வினா பகுதி இரண்டில் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. வாங்க இந்த வாரத்துக்கான கேள்விக்குள்ளே போகலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைப்பு பணியை எத்தனை வருடம் ரகசியமாக செய்தார்கள்? ஆப்ஷன் ஏ இரண்டு வருடங்கள், ஆப்ஷன் பி மூன்று வருடங்கள், ஆப்ஷன் சி ஒரு வருடம். சரியான பதில் ஆப்ஷன் பி மூன்று வருடங்கள். கேள்வி ரெண்டு, allah வின் போர்வாள் என்று அழைக்கப்பட்டவர் யார்? Option A Usama ibn Zaid, option B Khalid bin Walid, option C Amr ibn al As. சரியான விடை ஆப்ஷன் பி காலித் பின் வலீத். மூன்றாவது கேள்வி, உம்முல் குரா என்று அழைக்கப்படும் நகரம் எது? Option A Mecca, option B Medina, option C Taif. சரியான விடை ஆப்ஷன் ஏ மக்கா. கேள்வி நாலு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த கிழமை எது? ஆப்ஷன் ஏ வெள்ளிக்கிழமை, ஆப்ஷன் பி வியாழக்கிழமை, ஆப்ஷன் சி திங்கட்கிழமை. சரியான விடை ஆப்ஷன் சி திங்கட்கிழமை. கேள்வி ஐந்து, நீண்ட காலம் நோயுற்று பொறுமை காத்த நபி யார்? ஆப்ஷன் ஏ சுஐப் அலைஹஸ்ஸலாம், ஆப்ஷன் பி அய்யூப் அலைஹஸ்ஸலாம், ஆப்ஷன் சி தாவூத் அலைஹஸ்ஸலாம். சரியான விடை ஆப்ஷன் பி அய்யூப் அலைஹஸ்ஸலாம். கேள்வி ஆறு, மூசா நபிக்கு கொடுக்கப்பட்ட வேதத்தின் பெயர் என்ன? ஆப்ஷன் ஏ தௌராத், ஆப்ஷன் பி இஞ்சில், ஆப்ஷன் சி சபூர். சரியான விடை ஆப்ஷன் ஏ தௌராத். கேள்வி ஏழு, எந்த கலிஃபாவின் ஆட்சி காலத்தில் குர்ஆன் முதன் முதலாக பிரதி எடுக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி உமர் ரலியல்லாஹு அன்ஹு. சரியான பதில் ஆப்ஷன் ஏ உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. கேள்வி எட்டு, நூஹ் நபியின் கப்பல் எங்கு ஒதுங்கியது என குர்ஆன் கூறுகிறது? ஆப்ஷன் ஏ நூர் மலை, ஆப்ஷன் பி துர்சினாய் மலை, ஆப்ஷன் சி ஜோதி மலை.
சரியான பதில் ஆப்ஷன் சி ஜோதிமலை. கேள்வி ஒன்பது, ஆயத்துல் குர்சி எனும் வசனத்தின் வசன எண் என்ன? ஆப்ஷன் ஏ ரெண்டில் நூற்றி நாற்பத்தைந்து, ஆப்ஷன் பி ரெண்டில் இரநூத்தி ஐம்பத்தைந்து, ஆப்ஷன் சி மூணில் நூற்றி முப்பத்தைந்து. சரியான விடை ஆப்ஷன் பி ரெண்டில் இரநூத்தி ஐம்பத்தைந்து. கேள்வி பத்து, நபிமார்களின் பெயரால் எத்தனை சூறாக்கள் இருக்கின்றன? ஆப்ஷன் ஏ ஆறு சூறாக்கள், ஆப்ஷன் பி நாலு சூறாக்கள், ஆப்ஷன் சி ஐந்து சூறாக்கள். இதற்கான பதிலை தெரிந்தவர்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்கள். இன்ஷா allah அடுத்த வாரம் இதற்கான பதில் தெரிவிக்கப்படும். அதுவரை காத்திருங்கள், எங்களுடன் இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம் இன்ஷா allah.